பாய்.
அம்மா, இந்த துட்டு இந்த இந்த புடவையில பத்து பேருக்கு கொடுக்கணும்.
யூஸ்வலாகவே நான் வந்து நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தாலும் எனக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. எனக்கு ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி இந்த நான் ஆக்சுவலாக ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் வந்து என்னோட ஸ்ட்ரெஸ் பிரேக் பண்ணுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்துச்சுன்னா நான் யூஸ்வலாக வெளியில் கிளம்பி போயிடுவேன். வெளியில் போயிட்டு ஆர்ஃபனேஜ், இந்த whole old age home, children home, so அந்த மாதிரி வந்து நிறைய பிளேசஸ்க்கு வந்து போவேன். நேற்று அதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது. ஸோ ரொம்ப ஸோ ரொம்ப ஒர்க் பண்ணி ரொம்ப கடுப்பாக இருந்ததுனால அப்படியே லேப்டாப் எடுத்து மூடி வச்சுட்டு அப்போதான் நான் வந்து வெளியில போனேன். ஏன்னா வந்து எங்க ஊர் ஆக்சுவலாக கூடுவாஞ்சேரி, அந்த இடத்துல ஒரு லேக் மாதிரி இருந்ததுல நல்லா அழகா இருக்கும் கூடுவாஞ்சேரியில.
Lake side.
அது வந்து ஒரு நந்தீஸ்வரர் ஏரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது ஃபுல்லா வந்துட்டு நல்லா ஒரு வாக்கிங் ஏரியா மாதிரி ரொம்ப அழகா கூடுவாஞ்சேரி. ஸோ அந்த மாதிரி இருக்கும். அப்போ வந்து நாங்கள் அப்படியே வண்டி ஓட்டிட்டு வரும்போது என்னாச்சு, ஒரு அம்மாவை பார்த்தோம். கரெக்டா கோவிலுக்கு கீழே இருந்தாங்க. அவங்க எங்களை பார்த்துட்டே இருந்தாங்க. சரி ஓகே நம்ம போய் பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு அவங்கள போய் பார்த்து பேசினோடனே, எனக்கு இந்த மாதிரி வந்து வெளியில போய் நிறைய மக்களை வந்து பார்த்து பேசுறதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அப்பதான் பேசிட்டே இருக்கும்போது அவங்க வந்து என்கிட்ட வந்து அவங்களும் வந்து பேச்சு கொடுத்தாங்க. நானும் பேசினேன். என்னம்மா எப்படிம்மா இருக்கீங்க, எங்க இருக்கீங்க நீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் அவங்களும் வந்து பக்கத்துல தான் இருந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சது. சரி அவங்ககிட்ட அப்படியே பேச்சு கொடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் என்னம்மா வேணும் அப்படின்னு கேட்டோம். புடவை மட்டும் இருந்தா ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டா ஆல்ரெடி அவங்க சாப்பிட்டுட்டாங்க. இன்னொரு ஒரு என்னன்னா நாங்க எதிர்பார்க்கவே இல்லை, அது அந்த டைமுக்கு கரெக்டா நடந்தது. நாங்க போயிட்டு சரி அந்த அம்மாக்காக புடவை வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க பக்கத்துல போய் ஒரு கடையில வந்து புடவை வாங்கினோம். யூஸ்வலா நம்ம ஒரு புடவை தான் வாங்கி கொடுப்போம் இல்லையா. எனக்கு நேற்று என்னன்னே தெரியல, எல்லாமே ரெண்டு ரெண்டா வாங்க தோணுச்சு. சரி ஒரு ரெண்டு புடவை வாங்கிடுவோம், ஆஹ் அந்த அம்மா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அவங்க சாப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால ஒரு வடையெல்லாம் வாங்கி அவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னும் போது கூட நாங்க வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வடையா வாங்கலாம், எல்லாமே எதிர்பார்க்காம ரெண்டு ரெண்டு ரெண்டா வாங்கணும். அப்புறம் கையில கூட வந்துட்டு இரநூறுபா தான் வச்சிருந்தேன் நான் ஆக்சுவலா. ஸோ அதையுமே என்ன பண்ணேன், இல்லை சில்லறை மாத்தி ரெண்டு நூறுரூபாவும் வாங்கிக்கலான்னு ஒரே நேரத்துல எல்லாமே நடந்தது. இது எனக்கு ஏன்னு புரியவே இல்லை. ஆஹ் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு நூறுரூபா மாத்தி போய் கரெக்டா அந்த அம்மாவை பார்க்கும் போது, ஆஹ் கோவில் அது நந்தீஸ்வரர் கோவில்ல அந்த அம்மாவை பார்த்து கொடுக்கும் போது இன்னொரு அம்மா உட்காந்துருந்தாங்க. அப்பதான் வந்து இதனால எதனால ரெண்டு ரெண்டு வாங்கணும்ன்றது எனக்கும் தெரியாது, என் கூட இருந்தவங்களுக்கும் தெரியாது. நாங்க எல்லாமே ரெண்டு ரெண்டா வாங்கிட்டு போனோம். அப்புறம் கடைசியா வந்து இன்னொரு அம்மா உட்கார்ந்து இருந்ததுனால அந்த அம்மாவுக்கு கண்ணு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவங்களும் வந்து ஆஹ் அவங்களுக்கும் வந்து புடவை கண்டிப்பா தேவை இருந்துச்சு. அப்புறம் வாங்கியிருந்தது எல்லாத்துலயும் ரெண்டு ரெண்டுத்துல அவங்களுக்கு ஒண்ணு இவங்களுக்கு ஒண்ணு அப்படின்னு சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சோம். அந்த அம்மாவும் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இன்னொரு பாட்டிமாவும் உட்கார்ந்துருந்தாங்க. ஸோ அந்த புடவை வந்து அவங்களுக்கும் கொடுத்து அந்த ஸ்நாக்ஸும் அவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி, இருந்த காசுல அவங்க ரெண்டு பேருக்கும் ஷேர் பண்ணி. ஸோ எப்பவுமே இந்த மாதிரி தான் எனக்கு வந்து ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இல்லை நமக்கே நிறைய வேலை இருக்கும் இல்லையா, நம்ம அந்த வேலையிலலாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது இந்த மாதிரி நீ நம்ம போய் வெளியில போய் மக்களோட பேசும்போது நிறைய விஷயங்கள் வந்து நமக்கு அப்படியே கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ்டாக இருக்கும். எனக்கு உண்மையாவே ரொம்ப சந்தோஷம். நான் ஏன் ரெண்டு ரெண்டா வாங்கினேன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அங்கே போய் கோவிலில் போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அங்கே ரெண்டு பேர் இருந்தாங்க, அதனால தான் அது வந்து ரெண்டு ரெண்டா வாங்க வச்சது, அதனால தான் நான் ரெண்டு கொடுத்தேன்றது அது ரொம்ப ஒரு ஷாக்கிங்காகவும் சர்ப்ரைசிங்காகவும் இருந்தது எனக்கு. ஆனா ரொம்ப ஹாப்பி. இப்போ ஒரே ஒன்னே ஒன்று வாங்கி இருந்தது அந்த பாட்டிக்கு மட்டும் கொடுத்தது, இன்னொரு பாட்டி கொடுக்கலன்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ நல்ல வேளை ரெண்டு பாட்டியும் வந்து நான் மீட் பண்ணியிருந்தேன், ரெண்டு பேருக்கும் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த மாதிரி தான் மக்களே, எனக்கு வந்து ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தாலும், எனக்கு ரொம்ப வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஆக்சுவலி எல்லாருக்கும் ரொம்ப கடுப்பாக இருக்கும், நிறைய வேலை வந்துச்சுனாலே தலைவலி அப்படி இப்படின்னு நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வெளியில போய் இந்த மாதிரி மக்களை மீட் பண்ணும்போது எனக்கு அதில் ஒரு சின்ன சந்தோஷம். என்கிட்ட என்ன இருக்கோ நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன்.
சாமியே சரணம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கிறேம்மா.
பேரு?
ராதா அம்மா வந்து குந்துவேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்.
நான் உங்களுக்கு ஒரு பரிசு வச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன வேணும்?
என்ன கொடு, ஒரு வாயில் போட கூட கொடு காட்டுறதுக்கு.
அப்படியா?
ஆ எது வேணுமோ நீ கொடு சாமி.
புடவை வேணுமா உங்களுக்கு? வேற என்ன சாமி வேணும்?
ஒன்றும் வேணாம் சாமி. கட்டுறதுக்கு மட்டும் ஒரு புடவையும் ஒரு என் பொண்ணு மாதிரி இதுக்கு என்னடா இருக்குதேம்மா.
நீங்க கேட்டீங்கல்ல,
ஆ சூப்பராக இருக்குதுமா.
சூப்பரா இருக்கா?
ஆ அருமையாக இருக்குதுடா.
அருமையா இருக்கா?
ஆண்டா போதண்டா பட்டு தங்கம். சரி நான் கட்டி பேத்தி வந்து கொடுத்துட்டு போனாப்பா.
ஆ சரியா? பாய். புடவை வாங்கிட்டு வந்திருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் மப்பங்களாம் சேர்த்துக்குவோம். முகம் எனக்கு தெரியல.
மூஞ்சி நல்லா இருக்கா?
ஆண்டவரே. ஆ அருமையாக இருக்குது.
காட்டன் புடவை பிடிச்சி.
எங்கள் அம்மா எடுத்து அது கொடுத்து.
அவ்வளோ அழக்கூடாது, அவ்வளோ அழக்கூடாது, சரியா?
அம்மா நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். கடவுளை புரிஞ்சுட்டு ஆண்டவன் புரிஞ்சு நல்லா இருக்கணும். மகா கொடுக்கணும், மகா கொடுக்கணும், மகா கொடுக்கணும்.
சரி சரி சரி, அழக்கூடாது. ம், அந்த வடை சாப்பிட்டு இந்த புடவை வச்சுக்கோங்க, சரியா?
ஆ சரி சரி
இந்த செலவு காசு வச்சுக்கோங்க, கையில் வச்சுக்கோ, செலவு வச்சு, சரியா?
சரி ஆ சரி அம்மா, நீங்கள் நல்லா இருக்கணும்.
ம்,
மலை போல வளரணும், மலை போல வளரணும், மலை போல வளரணும். சாமி நல்லா கொடுக்கணும்.
சரி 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 சரி, போயிட்டு வரேன்.
ஆ போயிட்டு வா. நல்லா கொடுக்கணும்.
சரி, பரவாயில்ல பரவாயில்ல. சரி, போயிட்டு வரட்டுமா?
ஆ போயிட்டு வாங்கம்மா.
அப்புறமா வரேன்.
ஆ வா.
ம், பாய்.
இந்த இந்த படையில பத்து பேர் கொடுக்கணும், பத்து பேர்.
குடிச்சின்னு வான்னா குடிச்சின்னு வரணும்.
Thank you.